ஆன்லைனில் ஒரு பொருள் விற்கப்படுகிறது. அந்த பொருளை நான் எனக்குன்னு சொல்லி வாங்காமல் அதை நான் டைரெக்டாக மற்றவருக்கு விற்பனை செய்வது, இந்த மாதிரி சில ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்களில், இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மில் விற்பதற்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரி நம்ம பிஸ்னஸ் செய்யலாமான்னு கேட்குறீங்க, இந்த மாதிரி விற்பனை செய்யலாமான்னு. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இது ஆன்லைன் Reselling அந்த டாபிக்குள்ளே வரும். இதில் வந்துட்டு பல மாடல்கள் உண்டு, பல வகையில் இதை செய்கிறாங்க. அப்போது நம்ம ஒவ்வொரு மாடலாக சொல்லி நம்ம சொல்லுவதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா புதுசு புதுசாக அதில் வந்துட்டு நுணுக்கங்களை வந்துட்டு கொண்டு வந்து பல வகையில் இந்த மாதிரி ஆன்லைன் Reselling செய்கிறாங்க. எனவே இதில் நாம் முடிவெடுப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இஸ்லாமிய அடிப்படைகளை நம்ம வந்துட்டு விளங்கிக்கணும். உதாரணமாக என்ன ஒரு அடிப்படைனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகா திருமதி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டாம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் உண்டு. லா தபிஅ மா லைஸ இந்தக், உன்னிடத்து இல்லாத ஒன்றை நீ விற்கக்கூடாது. அது ஒரு முக்கியமான அடிப்படை. எந்த வகையான ஆன்லைன் ரீசெல்லிங்காக இருந்தாலும் நான் ஏதாச்சும் ஒரு பொருளை விற்கிறேன்னா அது என்னிடத்துல இருக்கணும், அது என்னுடையதாக இருக்கணும். இது புகாரினுடைய ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணாம் இலக்கத்தில் கூட இந்த கருத்து எப்படி வருதுன்னா, ஒருவர் ஒரு ஒரு உணவுப் பொருளை வாங்கினால் அது அவரது கைக்கு வந்து சேராதவரை அதை விற்க அவர் விற்கக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த பொருளை ஒரு விற்பதாக இருந்தாலும் அதை தன் பொறுப்பில் அவர் கையகப்படுத்த வேண்டும், அவருடையதான் மாறணும், அவர்கிட்ட இருக்கணும். அப்போ அவருடையதான் முழுசா மாறின பிறகு, அவர் கையகப்படுத்தின பிறகுதான் அவர் என்ன செய்யணும், மற்றவருக்கு விற்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அது அது ஹராம் அப்படிங்கிறது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு விளங்குது. அப்போ இந்த ஒரு இந்த ஒரு தன்மை அதுல இருக்கா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக நாம இஸ்லாத்துல சொல்ல மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் என்ன, ஏமாற்றுவது என்பது கூடாது, மோசடி வியாபாரம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அதாவது மோசடி வியாபாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தடை செய்தாங்க. பை பைஅல் கரர், மோசடி வியாபாரம். இது முஸ்லீமோட மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்று. அதாவது ஒரு வியாபாரத்துல வந்து இஸ்லாம் வகுத்துல முக்கியமான ஒரு விதி இது. எந்த ஒரு வியாபாரமா இருந்தாலும் விற்பவர் வந்து வாங்குபவரை ஏமாற்றக்கூடாது, வாங்குபவர் விற்பவரை ஏமாற்றக்கூடாது என்பது ஒரு அடிப்படை. தனக்கு சொந்தமில்லாத விற்பதுங்கிறது என்னது, இது வந்துட்டு ஹராமான ஒன்றா இருக்கு. அப்போ இந்த மாதிரியான அடிப்படை இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. மூன்றாவது வந்து ப்ராடக்ட் இட்செல்ஃப், எதை நீங்க விற்கிறீங்களோ விற்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ராடக்ட் இஸ்லாத்துல ஹராமா ஹலாலா அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்க அதற்கேற்ப நீங்க முடிவு செய்யணும். சரிங்களா? அப்போ இந்த இந்த மாதிரியான இந்த அடிப்படைகள் நம்ம சொன்னோம்ல, இப்போ குறைஞ்சது மூன்று சொல்லியிருக்கிறோம். இந்த மூன்று விதிகளுமே வந்துட்டு அந்த அந்த குறிப்பிட்ட இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது பார்க்கிறது. வட்டி, அதே போல் இஸ் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனத்தில் கொண்டு நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட Reselling மாடல் ஹலாலா ஹராமான்னு நீங்கள் முடிவெடுக்கலாம். ஏன்னா இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பல வகைகளில் இந்த Reselling மாடல் இருக்கு. அப்போ இதில் வந்து நம்ம சொன்ன அந்த அடிப்படைகள் இருக்கா, அந்த மாதிரியான வகையில தான் வந்து இருக்கா. இப்போ பதுக்கல்ங்கிறது மார்க்கத்தில் கூடாது, பதுக்கல் அதில் வருதா? வியாபாரத்தில் வந்துட்டு நம்ம பொய் சொல்லி நம்ம வியாபாரம் செய்யக்கூடாது, அந்த மாதிரி இருக்கா?
அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்துட்டு கவனத்தில் கொள்ளணும். பொதுவாக வந்துட்டு இப்போ நீங்க சொல்றது எப்படின்னா, ஒரு வேற ஒரு ஆள் விற்கிறான், இன்னொருத்தா வாங்குறான், நீங்க நடுவுல இருந்து என்ன செய்றீங்கன்னா நீங்க விற்பதை போல காமிக்கிறீங்க, ஆனா உண்மையா நீங்க விற்கல. அப்போ இது பொய்யும் புரட்டுமா இருக்கு. அப்போ இந்த மாதிரி வந்துட்டு இஸ்லாத்துல வந்துட்டு ஒரு டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது வந்துட்டு டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். யாரு விற்கிறா, யாரு வாங்குறா, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவர் யார்கிட்ட திருப்பி கொடுப்பாரு, யார் பேர்ல வந்துட்டு பில்லு போட, எல்லாமே டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். ஆனா அந்த மாதிரியான ஒரு வகையில வந்துட்டு அதிகமான Reselling அதிகமான Reselling முறைகள் வந்துட்டு என்ன செய்யறது இல்லை, இருக்கிறது கிடையாது. எனவே நம்ம சொன்ன அந்த அடிப்படைகளை வந்துட்டு நாம வந்து கவனத்துல கொண்டு அந்த குறிப்பிட்ட அம்சம் இருக்கா இல்லையா என்பதை வைத்து அது ஹலாலா ஹராமா என்பதை நாம் வந்துட்டு முடிவு செய்து கொள்ளலாம்.